வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது வீட்டில் இருக்கும் பண கஷ்டம் நீங்க, குழந்தைகள் நன்றாக படிக்க, வேலைவாய்ப்பு கிடைக்க margali மாதம் சொல்ல வேண்டிய காமாட்சி அம்மன் மந்திரம் பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். margali மாதம் என்றாலே விசேஷம். அதுலேயும் margali மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். உங்கள் வீட்டில் kamatchi amman vilaku இருந்தது அப்படின்னா kamatchi amman விளக்கை ஏற்றி வைத்து நான் சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொன்னால் போதும், உங்கள் வீட்டில் இருக்கிற மொத்த பண கஷ்டமும் நீங்கும். வீட்டில் இருக்கிற பிள்ளைங்க நல்லா சுறுசுறுப்போடு இருப்பாங்க, நல்லா படிப்பாங்க, வருமானத்துக்கும் எந்த ஒரு குறையும் இருக்காது. சில பேர்லாம் சொல்லுவாங்க, ஓடி ஓடி உழைச்சாலும் கையில் ஒரு பணமும் இருக்க மாட்டேங்குதேன்னு. அப்படி புலம்புறவங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் கிடைக்கணும் அப்படின்னா margali மாதத்தில் வர்ற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காமாட்சி அம்மனையும் மகாலட்சுமி அம்பாளையும் வணங்குறது தான் ஒரே வழி. எல்லா வெள்ளிக்கிழமையும் உங்களால் செய்ய முடியல அப்படின்னா margali மாதத்தில் வரக்கூடிய இந்த ஒரு வெள்ளிக்கிழமையாவது நீங்கள் நான் சொல்கிற இந்த மந்திரத்தை சொல்லி வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களோட பண கஷ்டம்லாம் நீங்கும். வழக்கம் போல் காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டு வீட்டில் இருக்கிற பெண்கள்லாம் பூஜை அறையில் விளக்கு ஏற்றணும். உங்கள் வீட்டு kamatchi amman விளக்கில் கொஞ்சமாக நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு தீபமேற்றி வைங்க. இரண்டு கற்கண்டை பிரசாதமாக வைங்க. குலதெய்வத்தையும் காமாட்சி அம்மனையும் மகாலட்சுமியையும் மனமுருகி வேண்டுதல் வைக்கணும். பணம் பல மடங்கு உங்கள் வீட்டில் பெருகணும் அப்படின்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை வைங்க. கணவருக்கு நல்ல வேலை கிடைக்கணும். கணவர் தொழில் செய்பவராக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய தொழில் வந்து மேலும் மேலும் விருத்தி அடையணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. வீட்டில் இருக்கிற பெண்கள் மகிழ்ச்சியோட இறைவனிடம் வேண்டுனாங்க அப்படின்னா தான் குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். இது தவிர வீட்டில் இருக்கிற பெண்கள் நலனுக்காக பிரார்த்தனை செய்யலை அப்படின்னா நிச்சயம் அந்த குடும்பத்தில் கஷ்டம் வருவதற்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. காரணம், வீட்டில் இருக்கிற பெண்கள் தான் மகாலட்சுமியோட உருவம். அவங்களோட மனசு நிம்மதியாக இருந்தது அப்படின்னா மட்டும்தான் குடும்பம் சுபிஷம் அடையும். margali மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லி kamatchi amman vilaku ஏற்றி வழிபடுங்க. நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி முடிச்சுட்டு கற்பூர ஆரத்தி காண்பித்து நமஸ்காரம் செஞ்சுக்கோங்க. நம்பிக்கையோட பிரார்த்தனை வைங்க. margali மாதம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சூரிய உதயத்திற்கு முன்பாகவே இந்த விளக்கை ஏற்றுவது தான் ரொம்ப சிறப்பு. அப்படி முடியாதவங்க காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே வர்ற சித்திரை கோரையில் இந்த விளக்கை ஏற்றி நீங்கள் பலன் பெறலாம். மேலும் இது போன்ற பல பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க ஆன்மீக தலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மேலும் உங்களது நண்பர்கள் மற்றும் தெரிந்தவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.